வணக்கம் மக்களே. ஸோ நூற்றி முப்பது கோடி சம்பளம். எப்படி நூற்றி முப்பது கோடி சம்பளம்? சம்பளம் எதுக்கு கொடுக்குறாங்க? ஒன்றுமே இல்லை. நீங்கள் இதை பண்ணீங்களா? ஓ, பண்ணலையா பண்ணலையா சரி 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 சரி. என்னது? ஓ, யாரு? பிக் பாஸ். இப்போ நான் ஏதாவது பேசுறதுல உங்களுக்கு ஏதாவது புரியுதா? நான் பேசுறதையாவது உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிருக்கும். இப்போ கமல்ஹாசனுக்கு எதுக்கு நூற்றி முப்பது கோடி இப்படி பண்ணுறது அப்படின்னா, சில வீடியோவில் இன்று நடந்த எபிசோடில் ஒரு முக்கியமான ஒரு விடயத்துக்கு நான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். இப்போ சில பேர் வந்து சொன்னார்கள், நிக்ஷனுக்கு குறும்படம், கமல்ஹாசன் வந்து நிக்ஷனுக்கு குறும்படம் போட்டார் அப்படின்னு. நம்ம காலையிலே வந்து சொல்லிட்டோம், சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லைப்பா, குறும்படம் எல்லாம் போட மாட்டாங்க அப்படின்னு. ஸோ அப்போ அது வந்து இப்போ கமல்ஹாசன் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. ஸோ மக்களே, இந்த உண்மையாக என்ன நடந்துச்சு அந்த காட்டில் அந்த நெயில் போலீஸ் மேட்டர் அப்படி என்பது நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். சோஷியல் மீடியாவில் அந்த வீடியோக்கள் இப்போ வைரலாக போய் கொண்டிருக்கு. எல்லா சோஷியல் மீடியாவிலும் அந்த வீடியோக்கள் இருக்கு, சரிங்களா? இப்போ அர்ச்சனா அவர்கள் என்று கமல்ஹாசன் சொல்லுவாங்க, அந்த கார்டில் நெயில் பாலிஷ் போ போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு, சில மார்க் வந்து இருந்துச்சு அப்படின்னு. அது உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த நிக்ஷன் அப்படின்றவன் விஜய் வர்மா இப்படி பார்க்குறான், விஜய் வர்மா இப்படி பார்க்குறான், நிக்ஷன் அப்படின்ற இங்கே நிற்பான், இங்க பக்கத்துல மாயா, இங்கால பூர்ணிமா, நாலு பேரு, நாலு பேருக்கு இந்த விடயம் தெரியும். அப்ப நிக்ஷன் என்ன பண்ணுவான், ஒரு காட்டை வச்சு அப்படியே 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 அந்த உரசி கொண்டிருப்பான். உரசி போட்டு அப்படி வச்சு பார்ப்பான், சரியா மாட்டுப்படுதான்னு மாட்டுப்படுது. அது என்ன கார்டு அப்படின்னா அது எலிமினேஷன் கார்டு, சரிங்களா? அப்ப அது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம், இந்த இவங்க கார்டு எடுக்க முதல் இந்த விஜயவர்மா நிக்ஷன் சொல்லுவான், டூ ஸ்டெப் பேக்ல இருந்து எடு அப்படின்ற மாதிரி என்ன சொல்லுவான், சரிங்களா? அண்ட் இன்னொரு விடயம், இவன் நிக்ஷன் இப்படி பண்ணக்குள்ள இந்த பூர்ணிமா சொல்லும் என்ன அப்படின்னா, ஏ வேணாம் மாட்டிக்குவோம் அப்படின்னு. அப்ப இந்த மாயா சொல்லும், ஏ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பேசாம இருங்க நீங்க அப்படின்ற மாதிரி, சரிங்களா? சி இவ்வளவு விடயம் நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து இந்த டாபிக் வரைக்குள்ள மாயாவோட மூஞ்சியை பாத்தீங்களா மக்களே? சீரும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாதே அப்படின்னு பெரியவர்கள் சும்மாவா சொன்னார்கள்? தோ இன்னைக்கு சத்தியமா எனக்கு அந்த ரத்தம் கொதிச்சுது, இப்படியும் பிறவிகள் இருக்குமா, இப்படியான மனிதர்களும் இருப்பார்களா அப்படின்னு. சி அடுத்தது அந்த பூர்ணிமாவை பாருங்க. இந்த திருடன் போலீஸ்காரனை கண்டோன்னா எப்படி அவனோட பாடி லாங்குவேஜ் மூஞ்சி இருக்கும் அப்படியே இருந்துச்சு. அந்த நிக்ஷனை பாருங்க, இந்த கள்ளம் வந்து ஏதாவது பெரிய ஒரு குற்றம் பண்ணவன் சார் நான் அப்படி போடல அப்படின்ற மாதிரி. சரிங்களா? இதெல்லாத்தையும் விட பெரிய கள்ளன் யார் தெரியுமா? இந்த விஜய் வர்மா அப்படின்றவன். இவனே எல்லாத்தையும் பண்ணுவானா சார் சார் அப்படின்ற மாதிரி, எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னு. எங்க இருந்துடா இதுகளை தூக்கி போட்டீங்க? ஆ நாங்க கண்ணால பார்த்துருக்கோம், அந்த வீடியோக்கள் எங்கள்கிட்ட இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா கமல்ஹாசன், மாயாஹாசன். இப்ப நீ பல பேருக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு, ஏன் இவர் வந்து இவங்கள்ட்ட கேட்குறாங்க? அர்ச்சனா உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிடுச்சா, டவுட் கிளியர் ஆகலையா? நிக்ஷன் என்ன பண்ணீங்க? மாயா மாயாட்ட கேட்கல, மாயா கிட்ட கேட்கல வேற. சரியா? நான் வார மேட்டருக்கு. ஸோ அப்ப இவர் விஜயவர்மாட்ட கேட்கிறாரு, அர்ச்சனா கிட்ட கேட்கிறாரு, நிக்ஷனை கேட்கிறாரு. அந்த குறும்படம் குறும்படம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சே, அது எங்கய்யா, ஆ ஆ அது எங்க போச்சு அப்படின்னு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். இதுல குறும்படம் போடலாது. ஏன் போட்டா அங்கதானே நம்ம மாயாஹாசனோட மாயா அந்த குறும்படத்துல வருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்ப மாட்டி இந்த குறும்படம் போட்டா மாட்டிக்க போறது நிக்ஷன் மட்டுமில்ல, மாயா, பூர்ணிமா, இந்த விஜய் வர்மா, நிக்ஷன், ஒட்டுமொத்த கேங்கு. யார் இந்த கேங்கு? யார் இந்த கேங்கு? பிரதீப்புக்கு ரெட் கார்டு தூக்குன கேங்கு, மாயாவோட கேங்கு. இவ்வளவு நாளும் யார நல்லவங்கன்னு கமல்ஹாசன் சொன்னாரோ அந்த கேங்கு. கமல்ஹாசன் யார நல்லவர்னு சொல்லி கொண்டிருந்தாங்களோ அந்த மாயா அப்படியே துணை போகுது இந்த விடயத்துக்கு, கேவலமான ஒரு விடயத்துக்கு. சரியா? சோ அப்ப அதனாலேயே அந்த குறும்படம் அப்படின்றது மறைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை கடந்தும் போகலாது. ஏன் அப்படின்னா இன்னும் ஷோ முடிய ரெண்டு ரெண்டு வீக் தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரப்போகுது. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரப்போகுது. ஒரு ஒரு வீடு வீட்டு வாசலுக்கு போகணும் இல்லை, ஓட் போட்டுருங்க, ஓட் போட்டுருங்க, ஓட் போட்டுருங்க அப்படின்னு. அப்ப என்ன பண்ணலாம்? மக்களை முட்டாளாக்குவோம். கமல் கேட்டுட்டார் பாருங்க, கமல் கேட்டுட்டார் பாருங்க, அவர் கேட்டார்ல, வேற என்ன அவரால் செய்ய முடியும் அப்படின்னு ஃபேக் ஐடியால வச்சு சொல்லணும் இல்ல ஓட் கேட்கக்குள்ள. ஆ ஸோ என்ன எதுக்குடா வெள்ளையும் சொல்லையுமா தெரியணும் ஆ அப்படின்னு தான் இருந்துச்சு. So again and again Kamal Haasan, நான் கமல்ஹாசன் அல்ல மாயாஹாசன் அப்படி என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்காரு. வேற மாதிரி. சரியா? சரி, அப்ப இன்னொன்னு, இந்த நிக்ஷனை வந்து எப்படி எவிக் பண்ணாங்க? எவிக் பண்ணித்தான் ஆகணும். ஆ எவிக் பண்ணித்தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இப்ப மாயா கடைசியில் நிற்குது, கடைசிக்கு முதல் வந்து இந்த நிக்ஷன் இருக்கான், அதுக்கு மேல வந்து ரவீனா இருக்கு. ஸோ உண்மையிலேயே வெளியில போக வேண்டியது அப்படின்னா யார் அப்படின்னா இந்த மாயா நிக்ஷன் போகணும். அப்போ சரி, இந்த மாயாவை காப்பாத்துற காப்பாற்றணும். அவங்க அவங்களுக்கு முக்கியம், அவங்க காப்பாத்துறதுலேயே அவங்களுக்கு சில இது இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தேவை மாயா, அதுக்கப்புறம் பூர்ணிமா, அதுக்கப்புறம் நிக்ஷன். ஸோ இந்த ரவுண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்ன பண்ணலாம், ஒன்று இழக்கணும் இல்லை, சரி மாயாவை காப்பாற்ற நிக்ஷனை தூக்குவோம், அதோட சேர்த்து மாயாவுக்கு பதிலாக ரவீனாவை தூக்குவோம். சரிங்களா? ஸோ இப்போ நிக்ஷன் மாயாவை தூக்காம இப்ப இவங்க வந்து நிக்ஷனை தூக்கிட்டானுங்க. ஆனா இப்ப இப்படி வைங்களேன், இப்ப ரவீனா விஷ்ணு இல்ல ரவீனா தினேஷ் அப்படி இவங்களால போகவே முடியாது. ஏன்னா தினேஷ், விஷ்ணு, மணி இவங்களுக்கெல்லாம் ஓட்டு எக்கச்சக்க டிஃபரெண்ட், சரிங்களா? அதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் வரும், ஆர்டிஐ கேஸ் அப்படின்னு நிறைய வரும். அப்ப இங்க செக்மேட். அப்ப இதுக்குள்ள வந்து பார்க்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு பலியாடு, பலியாடு அப்படின்னா இந்த மாயாவை காப்பாற்றணும் அப்படின்னா ரவீனாக்கு ஆல்ரெடி நெகட்டிவிட்டி இருக்கு. ஸோ அந்த அம்மாக்கு எப்படி பார்த்தாலும் அந்த நிக்ஷன் மாயாவோட அவங்களுக்கு அதிகம் தான். பட் அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு நெகட்டிவிட்டி இருக்கிறபடியா ஆல்ரெடி மக்கள் வாண்டட் எவிக் அப்படின்றபடியா அது ஒரு சான்ஸ் இவங்களுக்கு மாயாவை காப்பாற்ற. ஸோ வெளியில போக வேண்டிய மாயாவை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு ரவீனாவை தூக்கிட்டு அண்ட் உண்மையிலேயே வெளியில போக வேண்டிய நிக்ஷனையும் வந்து தூக்கிட்டானுங்க, சரிங்களா? ஸோ இதை எப்படி பார்த்தாலும் கமல்ஹாசன் திருந்த போறது இல்லை, அதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ இப்போ கூட அவர் இந்த கேள்வியை கேட்டதுக்கு காரணம் ஒவ்வொரு ஒரு வீட்டா போய் ஓட் போட்டுருங்க அதுக்கு தான், சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் இப்போ அர்ச்சனா அவர்கள் விசித்ரா மேல, அது அவங்க அர்ச்சனா அவர்கள் பேசினது நூறு வீதம் கரெக்ட். அர்ச்சனா அவர்கள் வந்து விசித்ரா தான் என்று சொல்லல, அந்த கலர்ல மச்சானது விசித்ரா அப்படின்னு சொல்லக்குள்ள கமல்ஹாசன் எப்படி இருந்திருப்பார், மைண்ட் வாய்ஸ், அப்பாடா நம்ம மாயா பக்கம் போவில்லை அப்படின்னு. இதுவே மாயா பார்த்து சிரிச்சாங்க, நான் பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னு உண்மையில அர்ச்சனா அவர்கள் அதை பார்த்திருந்தா, இப்ப இந்த நிக்ஷனு, மாயா, பூர்ணிமா, விஜயவர்மா செய்த அர்ச்சனா அவர்கள் பார்த்திருந்தா, அப்ப அர்ச்சனா அவர்கள் மாயாவோட பேரை சொல்லியிருந்தா கமலோட தோரணை வேற மாதிரி இருக்கு, சரிங்களா? ஏன்னா கமல்ஹாசனோட இந்த கான்வர்சேஷன் நடக்கக்குள்ளேயே கமலோட முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி பூர்ணிமா, இந்த மாயா, நிக்ஷன் ஒரு தப்பை பண்ணி போட்டு அதை மறைக்கிறதுக்கு அவங்களோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் கமல்ஹாசன் மாயாவோட பேரை யாரும் சொல்லக்கூடாது அப்படின்றத தீவிரமா இருந்தாரு. பட் ஆஸ் யூசுவல் நான் எதிர்பார்த்ததான், நான் ஆரம்பத்தில் சொன்னதான், கண்டிப்பா கமல்ஹாசன் இதை மாயாக்கு சொம்பு தூக்குவார் அப்படின்னு தூக்கிட்டாரு, சரிங்களா? பட் what ever, அர்ச்சனாக்கு hats off, எந்த பயமும் இல்லை, அந்த தைரியத்தோட அவங்க நேர்மையா அவங்க பண்ணாங்க பாருங்க. சபாஷ் அண்ட் சல்யூட் அர்ச்சனா. இதனால தான் she the only one deserve the title, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.